அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, பழனியைச் சேர்ந்த சகோதரர் முபாரக் அவர்கள் மார்க்க ரீதியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அந்த கேள்விக்கான விடையைத்தான் இந்த வீடியோவிலே நாம் பதிவு செய்திருக்கிறோம். 26/11/2024 அன்று இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. அந்த சகோதரர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், பள்ளிவாசல் கட்டுகிற பொழுது மினாரா அமைப்பது அவசியமானதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா கேட்டிருக்காங்க. ஏன்னா பொதுவாக இன்றைக்கி நம்ம பள்ளிவாசல் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு என்ன நினைவு வரும்? அதனுடைய அமைப்பில் வந்து ரெண்டு தூண் மாதிரி அப்படி நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பள்ளிவாசல் என்று சொன்ன உடனேயே நம்மளுக்கு அதுதான் நினைவு வரும். ஏன்னா உலகம் முழுவதும் வந்து பள்ளிவாசல்கள் வந்து அப்படி தானே கட்டப்பட்டிருக்கிறது. அப்போ கோயிலுக்குன்னா கோயிலில் வந்து ஒரு மாடலாக நம்ம பார்ப்போம், சர்ச்சுக்குன்னு ஒரு மாடல் வச்சுருக்கிறாங்க கட்டடத்துக்கு. அதே மாதிரி பள்ளிவாசல்னு சொன்னால் அந்த மினாரா இருக்குது பார்த்தீங்களா, மினாரானா நம்ம கோபுரம்னு வச்சுக்கலாம். அப்போ அது வந்து பள்ளிவாசலுக்குன்னு உள்ள ஒரு அடையாளமாக என்ன இருக்குது, இன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. மக்கா மதீனாவிலேயே அப்படி தானே இருக்குது. அப்போ இந்த மாதிரி பள்ளிவாசல் முழுவதும் அப்படி இருக்கிற காரணத்தினால ஒருவேளை பள்ளிவாசல் கட்டும்போது அல்லாவே இந்த மாதிரி மினாரா வைக்குமாறு ஏதாவது ஒரு வசனத்தில் சொல்லியிருக்கிறானா, அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி ஏதாவது உத்தரவு போட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறதான் என்னது அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி. இப்போ ஹதீஸ்லேயும் குரான்லேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மினாராவை அமைக்க வேண்டும் என்று எந்த விதமான வழிகாட்டுதலும் என்ன இல்லை, மார்க்கத்தில் வந்து சொல்லப்படலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய காலத்தில் இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து கட்டிடம்ங்கிறது என்னது, இன்றைக்கி நாம் பார்க்குறோமே, இன்றைக்கி நாம் கட்டுறோமே, அந்த மாதிரியா இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பள்ளிவாசலுடைய அமைப்பெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் குடிசைகளாகத்தான் இருந்தது. அந்த பேரித்தம்பழத்தினுடைய கீற்றுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் எடுத்து என்ன செய்வாங்கன்னா ஒரு 4 தூணை வந்து நிற்க வச்சு அதுக்கு மேலே வந்து அதை வந்து கூரை மாதிரி போட்டுக்குவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சாலை போடுறோம்ல, அதே மாதிரி கூரை மாதிரி போட்டுக்குவாங்க. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்த அந்த பள்ளிவாசலினுடைய அமைப்பு. அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலையும் அந்த மாதிரி இல்லை. அதுபோக என்னன்னா அல்லாஹனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பள்ளிவாசல் கட்டும் பொழுது மினாராவை நீங்கள் அவசியமாக கட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான உத்தரவும் போடலை. ஆனால் இந்த மினாரான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மினாராங்கிற பேர் வேண்டுமானால் ஹதீஸ் கிதாபுகளில் இடம் பெற்றிருக்கிறது.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா அபூ தாவூத் இமாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அவர் எழுதிய கிதாபனுடைய தலைப்பில் என்ன போடுவார்னு கேட்டால் பாபுல் லதானி ஃபௌக்கல் பனார். அது இந்த பாங்கு சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மனாராவுக்கு மேலே இருந்து சொல்கிறது அப்படிங்கிற அர்த்தத்தில் ஒரு பாடமே என்ன செஞ்சிருக்கிறாரு அவர் வந்து எழுதியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அப்துல்லாஹி இப்னு சுகை அவரும் வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இந்த மனாராங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். எப்படி பயன்படுத்துகிறாரு? மின சுன்னத்தி அல் அதானு ஃபில் மனாரா. இந்த பாங்கு சொல்றது இருக்குது பார்த்தீங்களா, பாங்கு சொல்வது என்பது மனாராவின் மீது சொல்வது நடைமுறையாக இருக்கிறது. வல் இகாமத்து ஃபில் மஸ்ஜிதி, இகாமத் சொல்றதுங்கிறது அது பள்ளிவாசலுக்குள்ள சொல்றது. ஏன்னா இகாமத்துங்கிறது வந்து தொழுகைக்காக வேண்டி உள்ளதானே, அதை போய் நம்ம வெளியே சொல்லணுங்கிற அவசியம் இல்லையில. அப்ப இகாமத் என்பது பள்ளிவாசலுக்குள்ள சொல்லப்படக்கூடியது, பாங்கு என்பது மினாராவில் வந்து சொல்லப்படக்கூடியது. அது மினாரானா வந்து ஒரு உயரமான இடம். அந்த உயரமான இடத்துல நின்று சொல்லும் போது தானே எல்லா திசையிலையும் கேட்கும். அப்போ அந்த மாதிரி தான் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாங்கு சொல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய உயரமான இடத்துக்கு மேலே ஏறி தான் என்ன செய்வாங்க, சத்தம் போட்டு பாங்கு சொல்லுவாங்க. அப்போ இந்த அடிப்படையில் அந்த மனாரா மினாரா அப்படிங்கிற வாசகமெல்லாம் இடம் பெற்றிருக்குதே தவிர மற்றபடி இன்னைக்கு நம்ம பார்க்குறோமில்ல, பள்ளிவாசல்னு சொன்னாவே அந்த மினாராவோட சேர்ந்து நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதை பற்றி என்ன செய்யலை, ஹதீஸும் பேசலை, அதை பற்றி திருமறை குரான்லையும் கிடையாது. விளங்குதுங்களா? அதனால் அதை வந்து கட்டித்தான் ஆகணும். அந்த மாதிரி இருந்தால் தான் பள்ளிவாசல்னு சொல்ல முடியும், இல்லைன்னா பள்ளிவாசல்னு சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் என்ன செய்ய முடியாது, சொல்கிறதுக்கு வந்து மார்க்கத்தில் வந்து எந்த விதமான அதிகாரமும் இல்லை. விளங்குதுங்களா? அதனால் மினாராவை கட்டித்தான் ஆகணுங்கிற எந்த விதமான கட்டாயமும் இல்லை. ஆனால் இன்னைக்கு உலகத்தில் வந்து எல்லா பக்கமும் அப்படி தானே இருக்குது. இந்த வழக்கம் எப்படி வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரியணுமா இல்லையா? இந்த வழக்கத்தை பொறுத்த வரைக்கும் உமையாக்களினுடைய ஆட்சின்னு சொல்லுவாங்கல்ல, உதாரணமாக பார்த்தீங்கன்னா எகிப்து. அந்த எகிப்தில் வந்து பிஸ்தான் சொல்லி ஒரு இடம் அந்த காலத்தில். அந்த இடத்துல வந்து அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க. அவர் வந்து கட்டும் போது அந்த பள்ளிவாசலுக்கு மினாராவெல்லாம் கிடையாது. அது வரையும் சொல்லப்போனால் உலகத்தில் மினாரா வச்சு பள்ளிவாசல் கட்டப்படவே இல்லை. இவரும் அதே மாதிரி தான் மினாரா இல்லாமல் தான் என்ன செய்கிறாரு, பள்ளிவாசலை வந்து கட்டுறாரு. அதுக்கப்புறம் முஆவியார் ரலியல்லாஹு அவர்களுடைய கவர்னர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் கட்டி அந்த பள்ளிவாசல்ல மினாரான்னு சொல்லி இன்னைக்கு நம்ம பார்க்குறோமே, அதை வந்து அவர்கள் தான் என்ன செய்கிறாங்க, முதல் முதல்ல இஸ்லாமிய வரலாறுல வந்து முதல் முதல்ல பள்ளிவாசலுக்கு வந்து மினாரா என்ற அடையாளத்தை கொண்டு வந்தவர்கள் அந்த கவர்னர்கள் தான். இந்த உமையாவுடைய ஆட்சின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த காலத்தில் இருந்து தான் இந்த மினாரா அப்படிங்கிறது வந்தது. இப்போ அவர்கள் கூட மினாராவை கட்டி அந்த மினாராவிலிருந்து பாங்கு சொன்னாங்க. ஏன்னா வந்து இப்போ பிலால் ரலியல்லாஹு அவர்கள் உயரமான இடத்துல இருந்து தானே பாங்கு சொல்லுவாங்க.
அதுக்கு பயன்படுத்தினாங்க. அதாவது அந்த பள்ளிவாசலோடு இருக்கக்கூடிய அந்த மினாராவில் அது மேலே ஏறக்கூடிய லெவலில் என்ன செய்வாங்க, கட்டி அதுக்கு மேலே நின்று பாங்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து அதை பாங்கு சொல்கிறதுக்காக வேண்டி மினாராவை கட்டுறது இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த ஹார்ன் இருக்குல்ல, குழாய், அதாவது பள்ளிவாசலுக்குள்ளேருந்து பாங்கு சொல்லுவோம். அந்த குழாயை கொண்டு போய் மேலே என்ன செய்வாங்க, எல்லா பள்ளிவாசல்லையும் அந்த மினாராவை சுற்றி தான் பார்த்தீங்கன்னா 4-5 குழாய் மாட்டியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் என்ன இருந்தது இந்த வழக்கம் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தில் வந்ததே தவிர குரான்லேயோ ஹதீஸ்லேயோ என்ன இல்லை, அந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான வழிகாட்டுதலும் இல்லை. சில பள்ளிவாசல்களில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மினாரா மட்டும் வைப்பாங்க. அது யாருடைய வழக்கம்னு கேட்டால், அது வந்து ஈரானில் வந்து அந்த மாதிரி தான் துவக்கத்தில் இருந்தது. ஈரானுடைய அந்த பள்ளிவாசல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பள்ளிவாசலுக்கு வந்து அடையாளமாக ஒரே ஒரு மினாரா வச்சாங்க. எகிப்தினுடைய பள்ளிவாசல்களுக்கு வந்து 4 மினாரா வச்சாங்க. விளங்குங்களா? இதெல்லாம் வந்து அந்த கட்டடக்கலை அந்தந்த பகுதியினுடைய ஒரு முடிவு அப்படிங்கிற அடிப்படையில் உள்ளதானே தவிர மினாராவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்திற்கு நேரடியான சம்பந்தமெல்லாம் கிடையாது. விளங்குதுங்களா? சரி, மார்க்கத்தில் இது குற்றமான குற்றமெல்லாம் இல்லை. ஏன்னா மினாராவை கட்டினால் இவ்வளவு நன்மை அப்படியா இருக்குது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அந்த அடிப்படையில் நம்ம கட்டினோம்னா அதில் வந்து கேள்வி வரும். ஏன்னா மார்க்கத்தில் சொல்லப்படாத ஒன்று இருக்குது. நீங்கள் மினாராவுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி உதவி செய்தால் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்போ நம்ம என்ன செய்யலாம், இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஏன்னா அந்த மாதிரியெல்லாம் என்ன செய்கிறாங்க, அந்த மினாராவுக்கு என்றே லட்சக்கணக்கில் செலவு செய்யக்கூடியவர்களெல்லாம் இன்றைக்கு வந்து இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த மினாராவுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்து 1 லட்ச ரூபா ஆகுது. விளங்குதுங்களா? மினாராவுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு நான் சொல்கிறேன், பள்ளிவாசலுக்கு இல்லை. பள்ளிவாசலில் அமைக்கப்பட்ட மினாரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து அது பிரம்மாண்டமாக கட்டி அதில் வந்து ஒரு பெருமையாக என்ன செய்கிறாங்க முஸ்லீம் சமுதாயத்தவர்கள். அது சில பக்கம் அந்த மாதிரியான ஒரு பெருமை அடிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. அந்த கோணத்துல எல்லாம் மினாரா என்ன செய்யக்கூடாது, அமைக்கக்கூடாது. சும்மா ஒரு அடையாளத்துக்காக வேண்டி நீங்கள் அமைக்கிறீங்களா, அதை அமைச்சிட்டு போங்க, அவ்வளோதான். அதை நீங்கள் மார்க்கோன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அமைக்க தேவையில்லை. அது ஒரு கட்டடம், நம்மளாக ஒரு அடையாளம் வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் வச்சீங்கன்னா அது தப்பு கிடையாது. மற்றபடி மார்க்கத்தில் என்ன இல்லை, நேரடியாக பள்ளிவாசல்னு சொன்னால் அது மினாரா வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு உத்தரவும் இல்லை, வழிகாட்டுதலும் இல்லை. இதுதான் இந்த கேள்விக்கான விடை. அஸ்ஸலாமு அலைக்கும்.